இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா பாத்திமா காலேஜுக்கு பக்கத்தில். 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. Full and full cupboard work இருக்குது வீட்டில். தனி வீடு. வாடகை வந்து 12,000 ரூபா. அட்வான்ஸ் வந்து 60,000 ரூபா. கார் பார்க்கிங் இருக்குது. ஃபாத்திமா காலேஜுக்கு பக்கத்தில் இருக்குது. பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் அரை மாத வாடகை. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள்.